கார்த்திகை மாத சஷ்டி நாள் முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான நாள். முனிவர்களும் தேவர்களும் கடைபிடித்த விரதம் இது. இந்த நாளில் கந்தனை வழிபடுவதால் துன்பங்கள், கடன் தொல்லைகள் நீங்கி குழந்தை பேறு உட்பட அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். கோயிலில் விளக்கேற்றி அரோகரா சொல்லி கந்தசஷ்டி கவசம் படிப்பது மிகுந்த பலன்களை தரும் என ஆன்றோர் வாக்குகள் கூறுகின்றன. சஷ்டி விரதம் ஏன் முக்கியம்? முருகனுக்கு உகந்த நாள். இது முருகப்பெருமானுக்குரிய விரதங்களில் மிக முக்கியமானது. ஆறுமுகனை வழிபடுவதற்கு ஏற்ற நாள். முனிவர்கள் மற்றும் தேவர்களின் விரதம். முனிவர்கள், தேவர்கள் பலரும் இந்த விரதத்தை கடைபிடித்துள்ளனர். வழிபாட்டின் பலன்கள். ஒன்று, துன்பங்கள் நீங்கும், கடன் தொல்லைகள், குடும்ப கஷ்டங்கள் நீங்கும். இரண்டு, குழந்தை பேறு. சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். மற்றும் மூன்று, அனைத்தும் கிடைக்கும். கந்தன் அருள் இருந்தால் எந்த வினையும் ஓடிவிடும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும். வழிபாட்டு முறைகள். ஒன்று, கோயில் வழிபாடு. முருகன் கோயிலுக்குச் சென்று விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பு. இரண்டு, கந்தசஷ்டி கவசம். காலை, மாலை நேரங்களில் கந்தசஷ்டி கவசம் படிப்பது எல்லா நன்மைகளையும் தரும். மற்றும் மூன்று, அரோகரா கோஷம். ஆறுமுகனை அரோகரா என்று சொல்லி வழிபடுவது.